Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஆகஸ்ட் செவன்டீன்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினமொரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல பெரியாரை துணைக்கோடல் அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், முதலியார் கூதியம் இல்லை மதலையான் ஜார்பிலார் கிள்ளை நிலை. இதனுடைய விளக்கம், முதல் இல்லாத வணிகருக்கு அதனால் வரும் ஊதியம் இல்லை, அதுபோல் தம்மை தாங்கி காப்பாற்றும் துணை இல்லாதவருக்கு நிலை பேறு இல்லை. என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நம்ம ஏதோ ஒரு விஷயத்துல வந்து நம்ம இன்புட், நம்மளுடைய முதலீடை போட்டாதான் அது அதனால வர ஒரு ரிசல்ட்டோ அதனால வர அவுட்புட்டோ நமக்கு கிடைக்கும். சோ அந்த மாதிரி நம்ம முதலீடு போடல அப்படின்னா நமக்கு எதுவும் வராது இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம நம்ம தாங்கி காப்பாற்றக்கூடிய துணை இல்லாதவருக்கு ஆஹ் ஒரு நிலை பேறு இல்லை. நிலை பேறு மீன்ஸ் என்ன சொல்றது, அந்த ஸ்டெபிலிட்டி இல்லை அப்படிங்கிறது தான் அந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு ரீகால் பார்த்திடலாம். Doctor A P J Abdul Kalam award ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணியிருப்போம். ஸோ அப்போ வந்து தமிழ்நாட்டுல இருந்து நிறைய பேருக்கு நிறைய அவார்ட்லாம் கொடுத்திருந்தாங்க. அதுல doctor A P J Abdul Kalam award ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாருக்கு வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னா வீரமுத்துவேல் அப்படின்றவங்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்குது. யாரு அப்படின்னா வீரமுத்துவேல் அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்குது. இவங்க யாரு அப்படின்னா ஆஹ் சந்திரயான் த்ரீ உடைய ப்ராஜெக்ட் டைரக்டர் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next Kalpana Chawla award two thousand twenty four இது யாருக்கு வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னா சபீனா அவர்களுக்கு. இவங்க வந்து ஒரு நர்ஸ். இவங்க வந்து இந்த வய வயநாடு லேண்ட் ஸ்லைட்ல வந்து ரெஸ்கியூ ஆபரேஷன்ஸ்ல ஈடுபட்ட ஒரு நர்ஸ் இவங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த கல்பனா சாவ்லா அவார்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கறது வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next best municipal corporation award. இதுல வந்து பெஸ்ட் முனிசிபல் கார்பரேஷன் அவார்டு, அதாவது சிறந்த மாநகராட்சி விருது கோயம்புத்தூருக்கு வழங்கப்பட்டிருக்குது. பெஸ்ட் முனிசிபாலிட்டி அவார்ட் சிறந்த நகராட்சி விருது திருவாரூருக்கு வழங்கப்பட்டிருக்குது. பெஸ்ட் டவுன் பஞ்சாயத் சிறந்த பேரூராட்சி அப்படிங்கிற விருது வந்து சூலூருக்கு, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய சூலூருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்குது அப்படிங்கறத நம்ம பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் முதல்வர் மருந்தகம் ஸ்கீம். இது என்ன முதல்வர் மருந்தகம் ஸ்கீம் அப்படின்னா இதை பத்தி எல்லாம் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்ல நம்ம சீஃப் மினிஸ்டர் வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா ஜனவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தை பொங்கல் அன்னைக்கு நாங்க இதை இனாகுரேட் பண்ண போறோம். இது வந்து முதல் கட்டமா ஆயிரம் மருந்தகம் அப்படிங்கறத அமைக்க போறோம், முதல்வர் மருந்தகம் அப்படின்ற பெயர்ல. இதனால என்ன பெனிஃபிட், பீப்புள் வந்து கம்மியான ரேட்டுக்கு மெடிசன்ஸ் வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது தான் அப்படிங்கிற ஒரு அப்ஜெக்டிவோட தான் முதல் முதல்வர் மருந்தகம் ஸ்கீம் அப்படிங்கறத வந்து லான்ச் பண்ண போறோம் அப்படிங்கறத அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க. அதே சமயத்துல முதல்வர் முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் அப்படிங்கிறதையும் அதை பத்தியும் சொல்லியிருப்பாங்க. இது என்ன காக்கும் கரங்கள் திட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா எக்ஸ் சர்வீஸ் மேன் இருக்காங்க இல்லையா, ஆர்மில ஒர்க் பண்ண ex service ex service man men இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்க ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்றதுக்கோ இல்ல பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கோ அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி வரைக்கும் லோன்ஸ் ப்ரொவைட் பண்ணக்கூடிய திட்டம் தான் வந்து இந்த முதல்வரின் கரங்கள், அதாவது முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் அப்படிங்கிறது. இதன் மூலமா என்ன பண்றாங்க அப்படின்னா தேர்ட்டி பர்சன்ட் வந்து சப்சிடி கொடுக்குறாங்க. அண்ட் then three percentage வந்து இன்ட்ரெஸ்ட் சப்சிடி வந்து கொடுக்குறாங்க.
அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். Thirty percent subsidy, three percent interest subsidy கொடுக்குறாங்க. லோன் வந்து ஒரு கோடி வரைக்கும் லோன் கொடுக்குறாங்க. யாருக்கு அப்படின்னா எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுதான் வந்து இந்த முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் அப்படிங்கிறத நம்ம நேற்று பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். ATHIKADAVU-AVINASI THITTAM. So இந்த ATHIKADAVU-AVINASI THITTAM அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் குளம் அந்த மாதிரி நீர் ஆஹ் சேமிக்கக்கூடிய அந்த நீரை சேமிக்கக்கூடிய இதெல்லாம் இருக்குது இல்லையா, குளம், ஏரி, குட்டைகள்லாம் இருக்குது இல்லையா. சோ அந்த மாதிரி பிளேசஸ்ல வந்து நீரை நிரப்பி அதன் மூலமா நிலத்தடி நீர் மட்டத்தை வந்து உயர்த்தணும். இப்படி உயர்த்துறதுனால விவசாயம், குடிநீர் குடிநீருக்கெல்லாம் வந்து ஆஹ் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தொடங்கப்பட்டதுதான் ATHIKADAVU-AVINASI THITTAM அப்படிங்கிறது. இதோடைய அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா குளம், குட்டைகள், ஏரிகள்ல எல்லாம் வந்து நீர் நிரப்பி அதன் மூலமா நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்துறதுனால விவசாயம், குடிநீருக்கு குடிநீருக்கான தண்ணிகள் அந்த பற்றாக்குறை வந்து ஏற்படாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் இந்த ஆஹ் ATHIKADAVU-AVINASI THITTAM அப்படிங்கிறது தொடங்கப்பட்டுச்சு. சோ இந்த திட்டம் வந்து எந்த மாவட்டங்களை வந்து சேர்ந்தது அப்படின்னா ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த மூணு மாவ மாவட்டத்தை சுத்தி இருக்கிற பிளேசஸ்ல தான் வந்து இதை கொண்டு வர போறாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த ATHIKADAVU-AVINASI THITTAM அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். இதை எப்ப அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா ஆகஸ்ட் செவன்டீன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்ப வந்து இதை பத்தி ஆஹ் பேசியிருப்பாங்க, அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க. சோ அதனால இது நியூஸ்ல இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ஸ் கேட்டாங்கன்னா ஈரோடு, கோயம்புத்தூர் அண்ட் திருப்பூர் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். So next R N Agarwal. R N Agarwal அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்ப ரீசெண்டா வந்து இவங்க இறந்திருப்பாங்க. சோ அதனால இவங்க வந்து நியூஸ்ல இருக்காங்க. நம்ம வந்து ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கு கரண்ட் அஃபேர்ஸ்ல. சோ அதனால அதன் பெயர்ல நம்ம வந்து இவங்களை பத்தி பாக்குறோம். சோ இவங்க என்ன அப்படின்னா ஆர் என் அகர்வால் அப்படிங்கிறது ராம் நரேன் அகர்வால் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க யாரு அப்படின்னா father of Agni missile. So இந்தியாவுடைய ஃபாதர் ஆஃப் அக்னி மிசைல் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா ஆர் என் அகர்வால் அப்படிங்கறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். So next flood flood watch India two point O. So இந்த flood watch India two point O எதுக்காக அப்படின்னா ஃபிளட்டை பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து பீப்புளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆப் தான் வந்து இந்த flood watch India two point O. So இந்த ஆப்பை வந்து யாரும் லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஜல் சக்தி தான் வந்து இதை லான்ச் பண்ணிருக்காங்க. So flood watch India two point O அப்படிங்கிறது ஃபிளட்டை பத்தின இன்ஃபர்மேஷன்ஸை பீப்புளுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஒரு ஆப் தான் வந்து இது. ஸோ இதை வந்து யார் லான்ச் பண்ணிருக்காங்கன்னு கேட்டாங்க அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஜல் சக்தி வந்து இதை லான்ச் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். Next mpox. So mpox அப்படிங்கிறது மங்கி பாக்ஸ். ஓகேங்களா? சோ இது இந்த டிசீஸ் வந்து ஏன் இப்ப நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த டிசீஸ W H O World Health Organization வந்து என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா ஒரு குளோபல் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ இந்த எம்பாக்ஸ் அப்படிங்கிறது ஒரு வைரல் டிசீஸ். இது வந்து மங்கி பாக்ஸ் இல்லாம எம்பாக்ஸ் அப்படின்னு ரெப்ரசென்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து W H O சொல்லியிருக்காங்க. சோ இந்த டிசீஸ் வந்து W H O global emergency அப்படின்னு டிக்ளேர் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். So next Paris Para Olympics. So பாரிஸ்ல நெக்ஸ்ட் பாரா ஒலிம்பிக்ஸ் அப்படிங்கறது நடக்க போகுது. ஒலிம்பிக்ஸ்க்கும் பாரா ஒலிம்பிக்ஸ்க்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, ஒலிம்பிக்ஸ் அப்படிங்கிறது காமன் பீப்புள் எல்லாருமே கலந்துக்கக்கூடியது, பாரா ஒலிம்பிக்ஸ் அப்படிங்கிறது டிசேபிள்டு பர்சன்ஸ் வந்து கலந்துக்கக்கூடியதுதான் பாரா ஒலிம்பிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இது ஏன் இப்ப நியூஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்தியாவுடைய பிளாக் பேரர் யாரு, பாரிஸ் பாரா ஒலிம்பிக்ஸ் உடைய இந்தியாவுடைய பிளாக் பேரர் யாரு அப்படிங்கறத அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ யாரு அப்படின்னா சுமித் அன்டில் அண்ட் then Bhagyashree Jadhav. இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பாரா ஒலிம்பிக்ஸ்ல இந்தியாவுடைய பிளாக் பேரரா இருக்க போறாங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான். இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறது ஒரு ரிவிஷன் பார்த்திடலாம். ATHIKADAVU-AVINASI THITTAM. இந்த ATHIKADAVU-AVINASI THITTAM அப்படிங்கறது ஈரோடு, கோவை, திருப்பூர்ல வந்து லான்ச் பண்ண போறாங்க. இது என்ன அப்படின்னா, அந்தந்த பிளேஸ் அந்த ஈரோடு, கோவை, திருப்பூர் சுத்து வட்டாரத்துல இருக்கக்கூடிய குளம், ஏரி, குட்டைகள் எல்லாத்திலுமே நீர் நிரப்பி அதன் மூலமா நிலத்தடி நீர் நீர்மட்டத்தை வந்து உயர்த்தணும். இந்த மாதிரி உயர்த்தறதுனால விவசாயம் மற்றும் குடிநீருக்கான நீர் தட்டுப்பாடு அப்படிங்கறது ஏற்படாது அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் இந்த திட்டம் அப்படிங்கறத தொடங்கப்பட்டிருக்கும் அப்படிங்கறத பார்த்திருக்கோம். Next R N Agarwal. R N Agarwal அப்படிங்கிறது ராம் நரேன் அகர்வால்னு சொல்லுவாங்க. இவங்க இப்ப ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்ப ரீசெண்டா இவங்க வந்து இறந்திருப்பாங்க. சோ இவங்க இந்தியால என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஃபாதர் ஆஃப் அக்னி மிசைல் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next flood watch India two point O. So இந்த flood watch India two point O அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஜல் சக்தி வந்து லான்ச் பண்ணிருப்பாங்க. Which is flood information, flood பத்திர இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே பீப்புளுக்கு ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஒரு ஆப் தான் இந்த flood watch India two point O. Next mpox. Mpox stand mpox stands for monkey pox. So இந்த டிசீஸ் வந்து W H O வந்து குளோபல் எமர்ஜென்சியா வந்து டிக்ளேர் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். Next Paris Para Olympics. So பாரிஸ்ல பாரா ஒலிம்பிக்ஸ் நடக்க போகுது. அதுல இந்தியாவுடைய பிளாக் பேரரா யார் இருக்க போறாங்க அப்படின்னா சுமித் அன்டில் அண்ட் பாக்யஸ்ரீ ஜாதவ் வந்து இருக்க போறாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்திருக்கோம். ஸோ நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் TNPSC அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃப் ஆவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.